எதுக்கு இவரை பத்தி பேசி என்ன ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். தெரியலன்னா ஒரு சாதி குமிழ்க்களை அடைப்பாண்டா, அவரை அடைச்சிட்டாண்டா. உனக்கு தெரியுமா அவரு? அவரை உனக்கு தெரியாது இல்ல? அவரு எல்லாரும் போய் நீங்க நம்ம சாதிக்கு தலைவர் ஆயிரணும், நம்ம சாதிக்கு தலைவர் ஆகணும். நான் கடல், என்னைய நான் சமுத்திரம், என்னைய என்னடா குட்டை குளமா இருக்க சொல்றேன்ட்டாப்ல. அது ஒரு கடல். அதை அவரை சாதிக்குள் சாதிய தலைவராக நிறுத்துவதுதான் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத கொடுமை. ஒரு மனிதனை அவன் குணத்தை வைத்துத்தான் மதிப்பிடமே வேண்டுமோ ஒழிய அவன் பிறந்த சாதியை வைத்து மதிப்பிடக் கூடாது என்று பேசிய மகான் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன். அதை பலமுறை வலியுறுத்துகிறார். நான் அதை பலமுறை எடுத்து பேசியிருக்கிறேன். சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன். உன்கிரகை உயர்ந்தது, உழைக்கிறகை தாழ்ந்தது.